ஓம் சாந்தி. தலைப்பு: மனக்கோயில். ஞான மார்க்கம் என்பதே மனக்கோயில் கட்டி அதிலே ஒளிவடிவமான ஜோதி ரூபமானவனை நிலைநிறுத்தி தினமும் நினைக்கும் போதெல்லாம் அன்பிலே மனதில் ஆராதனை செய்வது. இதனை பெரிய புராணத்தில் 63 நாயன்மார்களில் ஒருவரான பூசலார் நாயனார் மனக்கோயில் கட்டியதாக படித்தபோது அந்த நிலைக்கு செல்ல வழி தெரியவில்லையே என்று இந்த மனம் பல நாட்கள் ஏங்கியிருந்தது. அந்த நாள் நமக்கு எப்போது வரும் என காத்திருந்தேன் என்பதை விட தேடினேன் என்று சொல்லலாம். என் பக்தி தரம் பெற்றது என தெரியாதிருந்த வேளையிலே பரம்பொருள் என்னை நோக்கி வந்துவிட்டார். ஆத்மா என்ற மூன்றாவது கண் ராஜயோகத்தின் மூலம் திறந்து வைத்தார். அதன் மூலம் என்னை நான் அறிந்தேன், உணர்ந்தேன், பரவசப்பட்டேன். திரிகாலதரிசி திரிமூர்த்தி சிவன் ஞானக் கடலாக விளங்கும் அவரிடம் இருந்து முதலில் என்னை அறிந்தேன், பிறகு அவரை அறிந்தேன் என என் மன வாசலிலே வந்து கதவை தட்டியது யார் என நினைத்த போது வந்திருப்பது பரம்பொருளே, நமக்கு சத்குருவாக வந்துள்ளார் என உணர்ந்து மனம் குஷியாகிவிட்டது. மனம் என்ற வீணையை அவருடைய ஒளி மீட்டியது. என்னுள் ஞானகானம் பிறந்தது. இந்த ஒளியை, சப்தத்தை என் மனதிற்கும் பரம்பொருளுக்கும் மட்டுமே உணர முடிந்தது. ஒரு யோகியின் மனதின் சப்தம் அவர் காதிற்கு மட்டுமே ஒலிக்கும். எந்த தேகதாரிகளாலும் புரிந்து கொள்ள முடியாது. வெளிப்புறத்தில் பக்தனாயிருந்தபோது படித்த ஒரு பாடலின் ஒரு வரி, இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்ற வரிகளின் அனுபவத்தை இன்று நான் இந்த ஞான மார்க்கத்தின் மூலம் அனுபவ ரீதியாக பெற்றேன். சொர்க்கமே சென்று அனுபவிக்கும் சுகத்தை விட இறைவனோடு கூட இருந்து அனுபவிக்கும் இத்தகைய இப்போதைய பேரின்பமே பெரிய சந்தோஷம். தேவ குலத்தின் தலைவரான பரம்பொருள் சிவ பரமாத்மாவை அடைய எண்ணத்தால் தவம் இருந்தேன். இப்போது அவரை அடைந்து என்னை பொறுத்தவரையில் உலகையே அடைந்து விட்டேன் என்ற குஷிதான். உலகியலின் சுகங்கள் அவர் முன் எனக்கு தூசி. எனவே என் மனக்கோயிலில் அவரை அன்பு கயிற்றிலே கட்டிவிட்டேன். இந்த உடலில் இருந்து உயிர் பிரியும் வரை உங்களை விடவே மாட்டேன். நீங்களும் இப்போது எனக்கு ஒரு வாக்கு கொடுத்துள்ளீர். ஆத்மாக்களாகிய உங்கள் அனைவரையும் என்னுடன் பரந்தாமம் கூட்டிச் செல்லவே வந்துள்ளேன் என்று கூறினதால் காத்திருக்கிறேன் காலம் வரும் வரை. அதுவரை அனுதினமும் பலமுறை ராஜ யோகியாய் நின்று அகத்தில் உங்களுக்கு மனதில் அன்பு கண்ணீரால் நீராட்டி தெய்வீக குணங்களால் அர்ச்சனை செய்திடுவேன். நான் இறந்த பின்னும் எழுதுங்கள் என் கல்லறையில் இவளோர் ராஜ யோகினி என்று. ஓம் சாந்தி.